ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா இன்னிலிருந்து தினமும் ஒரு 10 previous year question பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் கொஷின், பாரதியாரின் கடிதங்கள் என்ற நூலை பதிப்பித்தவர் யார்? விடை ரா. பத்மநாபன். ரெண்டாவது கொஷின், பாரதியார் பணியாற்றிய இதழ்கள்? விடை இந்தியா விஜயா. அடுத்தவனா, பொதுமறையான திருக்குறளில் இல்லாதது இல்லை என்று கூறியவர்? விடை பாரதிதாசன். அதாவது பார்த்திங்கன்னா திருக்குறளை பற்றி இல்லாதது இல்லை, சொல்லாதது இல்லை, பொல்லாதது இல்லை அப்படின்னு சொன்னால் இல்லை இல்லைன்னு வந்தால் அது வந்து பாரதிதாசன். ஓகேங்களா? அடுத்த வினா, பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிப்படாது என்று கூறியவர்? விடை பாரதிதாசன். அடுத்த வினா, தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். அடுத்த வினா, காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். அடுத்த வினா, ஆண்டி பண்டாரம் உன்னை வேண்டிக் கொண்டேனே என்னும் நாட்டுப்புற பாடலை ஒட்டி தீண்டாதார் விண்ணப்பம் பாடியவர் யார்? விடை கவிமணி தேசிக விநாயகனார். அடுத்த வினா, தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதேறும் சிலப்பதிகாரம் என்று கூறியவர் யார்? கவிமணி தேசிக விநாயகனார். அடுத்த வினா, திராவிட நாட்டின் வானம்பாடி என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை முடியரசன். தமிழக அரசின் பரிசு பெற்ற முடியரசன் அவர்களின் காவியம் எது? பூங்கொடி. ஓகே, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் இன்னொரு 10 கொஷின் பார்க்கலாம். Thank you.